ரெண்டு ட்ராப் மட்டும். ம் அதில் விடு, ரெண்டு ட்ராப்பு. ஆ அங்கே அதில் சரியா? யாஷினி, மற்றதுலாம் என்ன கலரில் இருக்கு?
இது பிரவுன் கலர்ல இருக்கு.
ப்ரௌன் கலரில். இங்கே என்ன இருக்குது? எதாவது கலர் சேஞ்ச் ஆகிருக்கா?
கருப்பு கலர், கருப்பு கலர், பிளாக்.
ஆ எது இதில் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, எது இதில் ஆகலை?
இது மட்டும் தான் இதுல
இதில் சாப்பாட்டில் சேஞ்ச் ஆகிருக்கு.
இதுல மட்டும் தான்
உருளைக்கிழங்குல பாரு,
சார் உருளைக்கிழங்குல சேஞ்ச் ஆயிருக்கு. உருளைக்கிழங்கு பிளாக் கலர்.
உருளைக்கிழங்குல பிளாக் கலரில் அப்படியே டார்க்கு பர்பிளாக அப்படியே கருநீலம்னு சொல்லுவாங்க அந்த கலர். சரியா? அதில் சேஞ்ச் ஆகிருக்கு. இங்கே ஃபுட்டில் பாரு, எவ்வளோ நல்லா சேஞ்ச் ஆகிருக்கா?
ஆமாங்க சார்.
பாரு, ப்ரௌனிஷாக தான் இருக்குது. ஆனால் பட் உருளைக்கிழங்குல என்ன ஆகிப்போச்சு? பிளாக் ஆகிடுச்சு.
பிளாக் ஆயிடுச்சு.
மில்கில் பாரு, அப்படியே தான் இருக்குது.
ப்ரௌன் கலர். இல்லைங்க சார், golden.
There is no colour change. சரியா? கலர் சேஞ்சே ஆகலை. சரியா?
சார் அடுத்து நான் பண்றேன்.
சரி, இப்போ பாரு என்னென்ன ஃபுட்டில் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. சாப்பாட்டில், உருளைக்கிழங்குல, பாலில் ஆச்சா?
சாப்பாடுல இல்லை.
இல்லை. தக்காளியில் ஆச்சா?
இல்லைங்க சார்.
இல்லை. இதில் நீ பாரு, இது ரெண்டுலேயும் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு காரணம் என்ன? எதனால் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும்?
சார் இந்த கெமிக்கல் இல்ல,
கெமிக்கல் தான். மில்கில், இதே மில்கில் கலர் சேஞ்ச் ஆச்சா?
இல்லைங்க சார்.
இல்லை. ஆனால் இங்கே என்னாச்சு?
சேஞ்ச் ஆயிடுச்சு.
கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அப்போ என்னவா இருக்கும்? அதில் ஏதாவது ஒரு பொருள் இருக்கிறதுனால தானே அது கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். சாப்பாட்டில் இருக்கிற ஒரு விஷயம் பாலில் வந்து இல்லை. சரியா? கரெக்டாக? சாப்பாட்டில் ஏதோ ஒன்று இருக்குது, உருளைக்கிழங்குல ஏதோ ஒன்று இருக்குது, அதுதான் அந்த கலர் சேஞ்சுக்கு காரணம். சரியா? சரி, பொதுவாக நம்ம பார்த்தோன்னா நம்ம ஃபுட்டில் வந்து ஸ்டார்ச் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. நம்ம உணவுப் பொருள் என்ன இருக்குது?
ஸ்டார்ச். ஸ்டார்ச்.
ஸ்டார்ச். ஸ்டார்ச் இருக்கக்கூடிய பொருள்களில் மட்டும்தான் இது வந்து என்ன ஆகும்னா கலர் சேஞ்ச் ஆகும். மற்றதில் கலர் சேஞ்ச் ஆகாது. சரி, அப்போ இதுதான் வந்து அயோடின் டெஸ்ட்னு சொல்லுவோம். நம்ம ஊற்றுனோம் இல்லையா கெமிக்கல், அந்த கெமிக்கலுடைய பேர் என்ன அப்படின்னம்னா அயோடின். சரியா? அந்த அயோடின் வந்து ஸ்டார்ச்சில் படும்போது என்ன ஆகும் அப்படின்னம்னா அது வந்து கருநீல நிறமாக மாறும். பாலில் அயோடின் இல்லை, தக்காளியில் சாரி பாலில் ஸ்டார்ச் இல்லை, தக்காளியில் ஸ்டார்ச் இல்லை. அதனால் அங்கே ரெண்டுலேயும் என்ன ஆகலை? கலர் சேஞ்சு ஆகலை.
கலர் சேஞ்ச் ஆகல.
அப்போ எது இதில் ஸ்டார்ச் இருக்குது?
சாப்பாடுல உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்குலையும் என்ன சத்து இருக்குது? ஸ்டார்ச். என்ன இருக்குது?
ஸ்டார்ச்.
ஸ்டார்ச் அப்படிங்கிற சத்து இருக்குது. அதனால தான் அங்கே வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதை தான் அயோடின் டெஸ்ட்னு சொல்லுவாங்க, ஸ்டார்ச் சோதனை. இப்போ நீங்கள் பண்ணின அந்த டெஸ்ட்டுக்கு என்ன பேர்? ஸ்டார்ச் சோதனை.
ஸ்டார்ச்.
சரியா? அயோடினை வச்சு ஒரு சாப்பாட்டில் ஒரு உணவுப் பொருளில் வந்து ஸ்டார்ச் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். இந்த மாதிரி நம்ம நிறைய உணவுப் பொருளை எடுத்து வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சரியா?
கேரட் வச்சு
கேரட் வச்சு பார்க்கலாமா? சரி, நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ஃபுட் ஐட்டம்ஸ் கொண்டு வருவோம். கேரட்டு கொண்டு வரலாம். ம் பீட்ரூட்டு, பீக்கங்காய், ஆ அப்புறம் ப்ரெட்டு, சரியா?
பீக்கங்காய், பீக்கங்காய், சொரக்காய், பிரெட்டு,
எண்ணெய், ஆயில், சரியா? சரியா ஆயிலு. அப்புறம் வேறு என்ன? தோசை, இட்லி. நாளைக்கு என்னெல்லாம் கொண்டு வரீங்களோ கொண்டு வாங்க. நாளைக்கு இதே மாதிரி வச்சு நம்ம என்ன பண்ணிவிடுவோம்? அகைன் ஆ நாளைக்கும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஓகேவா? டன்னா?
டான்ஸ்.